கடலூர் செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் மூன்று மாணவர்கள் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து ரயில்வே மாவட்ட நிர்வாகம் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்த நிலையில் தற்போது இது தொடர்பாக முக்கிய தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன். தற்போது இந்த ஆர்டிஐ மூலமாக வெளியாகி இருக்கக்கூடிய உண்மை என்னவாக இருக்கிறது? ஒரு மாதத்திற்கு பின் கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய தகவல் என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள்.
கடந்த மாதம் கடலூர் அருகே செம்மங்குப்பம் பகுதியில் ரயில் மீது பள்ளி வேன் மோதிய விபத்தில் மாணவர்கள் பரிதாபகரமாக உயிரிழந்த விவகாரம் என்பது நாடு முழுவதும் ஒரு அதிர்ச்சிகரமாக மாறியிருந்தது. இந்த விபத்து நடைபெற்று ஒரு மாத காலம் ஆகியிருக்கக்கூடிய சூழலில் இந்த விபத்து தொடர்பாக ஒரு பிரத்யேக தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, விபத்து நடைபெற்ற போது சம்பந்தப்பட்ட லெவல் கிராசிங்கில் குறிப்பாக சுரங்கப்பாதை அமைப்பதற்கு ரயில்வே தரப்பில் உரிமை கோரப்பட்டிருந்ததாகவும் மாவட்ட ஆட்சியர் தரப்பில் ஒப்புதல் அளிக்கும்படி நான் கடிதம் எழுதப்பட்டிருந்ததாக தெற்கு ரயில்வே தரப்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருந்தது. அதே சமயம் மாவட்ட ஆட்சியர் தரப்பிலோ தெற்கு ரயில்வேயிடமிருந்து அப்படி எந்தவித கடிதமும் மாவட்ட நிர்வாகத்திற்கு வரவில்லை எனவும் இது தொடர்பாக அதிகாரிகளிடம் ஆலோசனையில் ஈடுபட்டு பதில் தெரிவிப்பதாகவும் மாவட்ட ஆட்சியர் தரப்பில் தகவல் என்பது வெளியிடப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக தெற்கு ரயில்வேக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் இடையேயான அந்த கருத்தியல் மோதல்கள் என்பது முன்னுக்கு பின் முரணாக இருந்த ஒரு சூழல்ல தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே வழக்கறிஞர் ஒருவர் தொடர்ந்திருந்த அந்த கேள்விகளின் அடிப்படையில் தெற்கு ரயில்வே தற்போது விளக்கம் ஒன்றை அளித்திருக்கிறது. குறிப்பாக எந்தெந்த நாட்களில் இந்த இது தொடர்பாக கடிதம் என்பது மாவட்ட நிர்வாகத்திற்கு கேட்கப்பட்டதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே இந்த விபத்து நடைபெற்ற செம்மங்குப்பம் பகுதியில் இந்த இன்டர்லாக்கிங் ஃபெசிலிட்டி இல்லாத சாதாரண ரயில்வே கேட்டாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் சுரங்கப்பாதை அமைப்பதற்கு தெற்கு ரயில்வே மாவட்ட நிர்வாகத்திடம் ஒப்புதல் அளிக்கும்படி உரிமை கோரியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரு முறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மூன்று முறையும் என மொத்தமாக நான்கு முறை தெற்கு ரயில்வேயின் தரப்பில் மாவட்ட நிர்வாகத்திற்கு சுரங்கப்பாதை அமைப்பதற்கு அனுமதி அளிக்கும்படி உரிமை கோரப்பட்டிருந்ததாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான ஆதாரங்களும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே சமயம் மாவட்ட நிர்வாகத்தின் தரப்பிலோ இந்த நான்கு முறையும் கடிதம் பெற்றிருந்ததாகவும், ஆனால் அதற்கு எந்த விதமான ரிப்ளை பதிலும் அளிக்காத காரணத்தால் தான் இது போன்ற விபத்துகள் ஏற்பட்டிருந்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தெற்கு ரயில்வேயின் தரப்பில் அஞ்சு புள்ளி எட்டு நான்கு கோடி மதிப்பீட்டில் விபத்து நடைபெற்ற இந்த பகுதியில் சுரங்கப்பாதை அமைப்பதற்கு தயாராக இருந்ததாக இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே விவரங்கள் அனைத்தும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த விபத்து நடைபெற்ற செம்மங்குப்பம் பகுதியில் மாவட்ட நிர்வாகம் எந்தவித பதிலும் அளிக்காத நிலையில் இது இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும், அது மட்டுமல்லாமல் விபத்து தொடர்பாக மனித தவறிழைத்த கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தெற்கு ரயில்வேயுடைய திருச்சி கோட்டத்தில் பார்த்தோம் என்றால் முன்னூற்றி முப்பத்தி ஏழு லெவல் கிராசிங்கள் தானியங்கி அமைப்பு இன்டர்லாக் ஃபெசிலிட்டியோடு செயல்படுவதாகவும், குறிப்பாக ரயில் ஒரு கட்டத்திற்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கேட்டுகள் அனைத்தும் மூடக்கூடிய வகையில் இருப்பதாகவும், நூற்றி நாற்பத்தி ஐந்து லெவல் கிராசிங்கள் சாதாரண லெவல் கிராசிங்களாக இருப்பதாகவும், அந்த லெவல் கிராசிங்கள் அனைத்திலுமே கேட் கீப்பர்கள் பணியமர்த்தப்பட்டிருப்பதாக இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தெற்கு ரயில்வே ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்று லெவல் கிராசிங் அமைப்பில் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழு லெவல் கிராசிங்களில் இந்த இன்டர்லாக் அமைப்பு என்பது இருப்பதாகவும், மீதம் இருக்கக்கூடிய இருநூத்தி எழுபத்தாறு லெவல் கிராசிங்கள் சாதாரண லெவல் கிராசிங்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த லெவல் கிராசிங்களில் அனைத்திலுமே வந்து கேட் கீப்பர்கள் பணிபுரிவதாகவும், தொடர்ந்து கேட் கீப்பர்கள் முறையாக பணியாற்றுகிறார்களா, ரயில்கள் வரும்போது அவற்றை முறையாக கண்காணித்து கேட்டுகளை உடனடியாக மூடுகிறார்களா என்பதை கண்காணிக்க சிசிடிவி கேமராக்கள் பொருத்தக்கூடிய பணியையும் தெற்கு ரயில்வே தொடங்கியிருப்பதாக இதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் அந்த விபத்து நடைபெற்ற போது வெளியாகியிருந்த ஒரு சூழலில் தெற்கு ரயில்வேயின் தரப்பில் எந்தெந்த நாட்களில் கடலூர் மாவட்ட ஆட்சியருக்கு உரிமை கோரி இந்த சுரங்கப்பாதை அமைப்பதற்கு கடிதம் எழுதப்பட்டது என்பது தொடர்பான விரிவான விவரங்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரு முறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மூன்று முறையும் என நான்கு முறை கடலூர் மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் எழுதியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து கடலூர் மாவட்ட ஆட்சியர் தரப்பிலும் இது தொடர்பாக எந்தவித பதிலும் அளிக்கவில்லை என்பதும் உறுதியாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வரும் நாட்களில் இது போன்ற பாதிப்புகள், உயிரிழப்புகள் ஏற்படாமல் இருக்க, விபத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்காக இருபதாயிரத்துக்கும் மேலே வாகன அலகுகள் கொண்ட லெவல் கிராசிங்கள் அனைத்துமே பத்தாயிரத்துக்கு பத்தாயிரமாக குறைக்கப்பட்டு பத்தாயிரத்துக்கு மேல் வாகன அலகுகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் உடனடியாக அந்த பகுதிகளில் சுரங்கப்பாதை அமைப்பது, மேம்பாலம் அமைப்பது உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்வதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.